அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்படக்கூடிய ஒரு ராசியாக உங்களுடைய ராசி அமைகிறதுங்க. அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே மிதுன ராசினியர்களான உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் புதன் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையை நீங்கள் அடைய இருக்கீங்க என்பது புதனுடைய நிலை தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம தொழில் வெற்றிகரமாக நடக்கும். புதிதாக தொழில் செய்ய வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்களும் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. குறிப்பா ஐடி மற்றும் பத்திரிகை துறையில் உள்ளவர்கள் புதிய வாய்ப்புகளை பெறுவாங்க. சேமிப்பு உயர இருக்குதுங்க. வீடு, வாகனம் போன்றவைகளால் எதிர்பாராத லாபம் நிச்சயம் உண்டு. சிலர் வீடு மாற்ற மாற்றம் அடைவாங்க. அதாவது வேறு வீட்டிற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் சொந்த வீட்டிற்கே செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சமூக அந்தஸ்து உயர இருக்கு. செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் போட்டித் தேர்வுகளில் நிச்சயம் வெற்றி பெறுவீங்க என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் வங்கி கடன் நீங்கள் கேட்டபடி கிடைக்க இருக்கு. பழைய வாகனங்களை மாற்றி புதிய வாகனங்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. குலதெய்வ பிரார்த்தனை செய்வீங்க. நண்பர்களால் உதவி நிச்சயம் உண்டு. அதே போல் பொதுமக்கள் தொடர்பு சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்தில் கருத்து வேற்றுமை குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இத்தருணங்கள்ல குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பல பிரச்சனைகளுக்கும் இன்னல்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஜென்ம ராசியில் வக்ரகதியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வரவுக்கு மீறிய செலவு ஏற்பட இருக்குதுங்க. இந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தான் இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. இத்தருணங்கள்ல சிறு காரியத்திற்கு கூட அதிக அலைச்சலும் உழைப்பும் தேவைப்படுங்க. கலத்திரஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் இணைந்திருப்பதால இந்த தருணங்கள்ல மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரிப்பதால் வெளியூர் பயணங்களும் வீண் செலவுகளும் குடும்ப பிரச்சனைகளும் உடல் அசதியை ஏற்படுத்துங்க. இருந்தாலும் கூட கூடிய விரைவில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களால் காண முடியும் என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதம் ஏற்படும் போது அவற்றை விட்டு கொடுத்து அவற்றை அசட்டை செய்வது நல்லதுங்க. அவர்களுக்காக நீங்கள் வாதம் செய்ய வேண்டாம். நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது உங்களுக்கும் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாகவும் நியாயமாகவும் நடந்து கொள்வாங்க. இருந்தாலும் வேலை பளுவும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாகவே இருக்குங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் மறுக்கப்படுவதால் மனதில் ஏமாற்றமும் எதிர்காலத்திற்கு பற்றிய அச்சமும் அவநம்பிக்கையும் மனதை வருத்துங்க. வேறு வேலைக்கு சென்று விடலாமா என மனம் விளைந்தாலும் மனதில் தைரியம் ஏற்படாது. ஆனால் இவற்றை பற்றி கவலைப்படாமல் துணிந்து ஒரு செயலை நீங்கள் செய்யும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை கிரக நிலை மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் லாபம் திருப்திகரமாகவே இருக்குங்க. உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல ஒரு விலை நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் வர்த்தகத்தை அபிவிருத்தி செய்வதற்கு ஏற்ற ஒரு த மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமை இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஏற்றுமதி துறை அன்பர்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய ஆர்டர்கள் ஏற்படுவதால வியாபாரம் பன்மடங்கு அதிகரிக்கும் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. மிதுன ராசியினை சேர்ந்தவர்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு ஒன்றிற்கு சென்று வரும் வாய்ப்பும் கூட்டு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் சாத்தியக்கூறுகளும் கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமையில் இருக்குது. அதே போல புதிய முதலீடுகள்ல துணிந்து நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். லாபம் நிச்சயம் கிடைக்குங்க. புதிய கிளைகள் திறப்பதற்கு கிரக நிலை அனுகூலமாக இருக்குதுங்க. இது ஒரு அரிய சந்தர்ப்பம். இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமையில் இருக்கு என்பதை கிரக நிலை மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்து கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் முழுவதுமே திடீர் கோடீஸ்வர யோகம் என்ற வகையில் கலைத்துறையினருக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது திரைப்பட தயாரிப்பாளர்கள், நடிகர்கள், நடிகைகள் ஆகியோருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வருங்க. பணப்பற்றாக்குறை நீங்க இருக்கு. பல மாதங்களாக உங்களுடைய பொருளாதார நெருக்கடியை சந்தித்து வந்த உங்களுக்கு இது ஒரு அரிய சந்தர்ப்பம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல மிதுன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள சுக்கிரன் செவ்வாய் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் செல்வாக்கு புகழும் கொண்ட கொண்டு விளங்கும் அரசியல் கட்சி ஒன்றில் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் போது பயன்படுத்தி கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மிதுன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு முக்கிய பொறுப்போ அல்லது பதவியோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு கல்வித்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் பாடங்கள்ல மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. தேர்வுகள்ல உடனுக்குடன் சரியான பதில் அளிப்பதற்கு இக்கிரக நிலைகள் உங்களுக்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி உறுதி என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் கிரகிப்பு திறனும் நினைவாற்றலும் உங்களுக்கு மேம்பட இருக்கு. மிதுன ராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய இரு பிரதான கிரகங்களின் கட்டுப்பாட்டில் தாங்க இருக்கு. மற்ற கிரகங்களான சனி மற்றும் ராகு ஆகியோருக்கும் விவசாயத்துறையில் ஆதிக்கம் உண்டுங்க. ஆதலால வயல் பணிகள்ல உழைப்பு கடினமாக இருக்குங்க. உழைப்புக்கேற்ற நல்ல விளைச்சல்களையும் அள்ளி தருவார்கள் சனி பகவானும் ராகுவும். அதே போல் நேர்மைக்கும் நியாயத்திற்கும் எடுத்துக்காட்டாக சனி பகவானை கூறுகிறது ஜோதிடக்கலை. அந்த வகையில் கண்டிப்பிற்கும் அவரே உதாரணமாக இருப்பதால் விவசாயத்துறையினர் தாங்கள் உண்டு தங்களுடைய பணி உண்டு என்றிருப்பது நல்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஜென்மராசியில் வக்ரகதியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் குடும்ப கவலைகளும் குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகளும் மனதை வாட்டுங்க. திருமண வயதில் உள்ள பெண்மணிகளுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. அதே போல திருமணமாகி புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு அந்த யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மிதுன ராசினியர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராகவேந்திரர் நினை ராகவேந்திரரை நினைத்து கொள்ளுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.